யாத்திராகமம் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் 6:7.
உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக்கொண்டு,
உங்களை எனக்கு சொந்த ஜனங்களாக சேர்த்து கொண்டு,
உங்களுக்கு தேவனாய் இருப்பேன்.
உங்களுக்கு எனக்கு ஜனங்களாக, அதாவது எனக்கு சொந்த ஜனங்களாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன்.
உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின
உங்களிலே எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள்.
சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள்.
அப்ப எதுக்காக எகிப்து ஜனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவராகிய தேவன் வேறு பிரித்தார்? அதாவது எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன், உங்கள் மேல் இந்த எகிப்தின் அடிமைதனத்தில் சுமத்தப்பட்ட பாவங்களை. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உலகத்தின் பாவத்தில், உலகத்தின் அக்கிரமத்தில், உலகத்தின் சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களை உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய தேவன் வேறு பிரித்து, ஆண்டவராகிய தேவன் வேறு பிரித்து அவருடைய சமூகத்தப்பத்தை புசிக்க வைத்து சொந்த சம்பத்தாக, சொந்த பிள்ளைகளாக உங்களை வைப்பதற்காகவே அழைத்தாரே தவிர ஆண்டவரோடும் இருந்துட்டு உலகத்தோடும் இருப்பதற்காக அல்ல.